எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விமல் வர்மன் பேசுகிறேன். பிப்ரவரி ஒன்று மாவீரன் அவர்களுடைய பிறந்த நாளில் காடுவெட்டி மணியில் ஒரு சம்பவம் நடந்தது. திமுக அமைச்சர்களை கூப்பிட்டு வச்சு தம்பி கனலரசன் அவர்கள் வந்து மாவீரன் அவர்களுடைய சிலையை திறந்தார். அதில் நம்மளுக்கு உடன்பாடு கிடையாது. நம்ம நேரடியாக அந்த விஷயத்துக்கு எதிர்ப்பு காணொலியும் பதிவு பண்ணியிருக்கோம். அதை தாண்டி வந்து திமுக சார்ந்து சிவசங்கர் அவர்கள் வந்து வந்தார், சிலையை திறந்து வச்சார். அந்த இடத்துல பாமக சார்ந்தவர்கள் இல்லை மற்ற வன்னிய உணர்வாளர்கள் எல்லாம் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் என்னாச்சு அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை வந்து சிவசங்கர் அவர்களை நோக்கி வந்து வைக்கப்பட்டது. அந்த கேள்விக்கு பதிலே சொல்லாமல் வந்து தெரிச்சு ஓடிட்டார். அந்த சம்பவம் முடிஞ்ச பின்னாடி வந்து நாமும் வந்து சரி ஓகே அது முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடந்தோம். ஆனால் அதெல்லாம் முடியல, நான் முடிய விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி கனல் அவர்கள் வந்து நேற்று சிதம்பரத்தில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்துருக்கிறாரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் நேரடியாக வந்து பாமக வந்து வன்னியர் சமூகத்துக்கு எதிராக செயல்படுது, நாங்கள் தான் சரியான திசையில் போயிட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை முன் வச்சிருக்கிறாரு. அரசியல் ரீதியாக அவருக்கு பாமகவோட பல கருத்து விஷயங்கள் வந்து மாறுபாடுகள் இருந்தால் அதை நாம் கேள்விக்கு உள்ளாக்குறதில்லை. ஆனால் வன்னியர் சமூகத்தை வந்து ஏதோ ஒரு இடத்துல தப்பான முறையில் திசை திருப்புதல் ஏற்பட்டால் கண்டிப்பாக வந்து நாம் கேள்வி கேட்டே தீரணும். அது மாவீரன் அவர்களுடைய மகனாக இருந்தாலுமே வன்னியர் சமூகத்துக்கு எதிராக செயல்பட்டால் ஆமாம் நீங்கள் வன்னியர் சமூகத்துக்கு எதிராக செயல்படுறீங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம சொல்லியே தீரணும். இதை நமக்கு யார் சொல்லி கொடுத்தது அப்படின்னா மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் தான். தப்பு எவன் பண்ணாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆள் பண்ணாலும் சரி, தப்பு பண்ணவன் தப்பு பண்ணியிருக்க அப்படின்னு வந்து சுட்டி காட்டுறது தான் ஒரு வன்னியனுடைய ஒரு வன்னியகுல சத்திரியனுடைய மிகப்பெரிய தர்மம் அப்படின்னு நம்மளுடைய மாவீரன் அவர்களே பல மேடைகளில் சொல்லியிருக்கிறார். அப்படி பார்க்கையில் தம்பி கனல் அவர்கள் வந்து இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யறதெல்லாம் நம்ம கேள்வி கேட்காம கடந்தோம் அப்படின்னா உண்மையாகவே நாம மாவீரன் அவர்களுக்கு விசுவாசிகளாக இருக்கிறதுக்கே மிகப்பெரிய தவறான விஷயமா மாறிடுமோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து மனசுக்குள்ள எழுந்துருச்சு. தம்பி அவர்கள் வந்து சிதம்பரம் பிரஸ் மீட்டில் சொல்றாரு என்ன அப்படின்னா, வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வந்து கொடுக்கப்பட்டது, அதை வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிக்கப்பட்டது, அதை வைத்து பாமக வந்து அரசியல் பண்ணுது, அதையெல்லாம் தாண்டி அண்ணன் பாமக வக்கீல் பாலு அவர்கள் வந்து சரியான முறையில் வந்து தரவுகளை கொடுக்கல, தரவுகளை கொடுக்காம விட்டதுனால தான் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இன்னைக்கு இல்லாமல் போயிடுச்சு. இதற்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத மாதிரி தம்பி அவர்கள் வந்து பிரஸ் மீட்டில் ஒரு முட்டை வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுத்து பிரஸ் மீட் கொடுத்துருக்கிறாரு. தம்பி அவர்களுக்கு வந்து அந்த இடஒதுக்கீடோ அந்த இடஒதுக்கீடோ வழக்கு விஷயமோ தெரியல அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிற யாராவது வந்து வழக்கறிஞர் பெருமக்கள் வந்து இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் நிராகரிக்கப்பட்ட பொழுது அதை எதிர்த்து வந்து தமிழக அரசு தான் உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. அப்படி போகும் பொழுது உச்சநீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு போகுது அப்படின்னா தமிழக அரசின் சார்பாக யார் எந்த வக்கீல்களை வந்து நியமிக்கப்படுறாங்களோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா தரவுகளை அந்த கேஸில் கொடுக்க முடியுமே ஒழிய அண்ணன் பாலு அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் எந்த விஷயத்தையும் கொடுக்க முடியாது. புரியுதுங்களா? அஃபிடேவிட்டி போடுறவங்க எல்லாருமே போய் அங்கே வந்து டேட்டாவை கொடுக்க முடியாதுன்றது தம்பி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா தம்பி அவர்களுக்கு புரிய வைங்க. புரிய வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் உட்காந்துக்கிட்டு கேள்வியை கேட்க வைங்க. புரியுதுங்களா? ஏன்னா தம்பி அவர்கள் புரிதல் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பேசுறதெல்லாம் மிகப்பெரிய சிரிப்பாக இருக்கும். புரியுதுங்களா? அதையெல்லாம் தாண்டி திமுக என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து வன்னியர்களுக்கு நல்லது செஞ்ச மாதிரியே தம்பி வந்து உருட்டுறாரு. நான் கேட்குறேன், பாமக வந்து கொடுக்கல, சரி, பாமகவுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா தமிழக அரசு தான் வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு வந்து அந்த கேஸை எடுத்துகிட்டு போனாங்க. புரியுதுங்களா? அதற்கான அழுத்தம் மட்டும்தான் பாமக கொடுத்துச்சே ஒழிய அந்த இடத்துக்கு போய் வந்து திமுக தான் வன்னியர்களுக்கான சரியான தரவுகளை கொடுக்காம வன்னியருடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முற்றுப்புள்ளியை வச்சது திமுக தான். சரி, அதை நீங்கள் வெளிப்படையாக சொல்ல மாட்டீங்க. நான் அடுத்தது கேள்வி கேட்கறதுன்னா, தம்பி அவர்கள் வந்து இன்னொரு விஷயம் சொன்னார். எங்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்திலே உடன்பாடு கிடையாது, வன்னியர் சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணுலேருந்து பதினாலு சதவீதம் வந்து இடஒதுக்கீடு தரப்படணும், அதை தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம், சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் நாங்கள் வந்து வலியுறுத்துகிறோம் அப்படின்னா தம்பி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூலையில் நின்றுக்கிட்டு உக்காந்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வலியுறுத்தினா மட்டும் நடந்துராது. புரியுதுங்களா? சிவசங்கர் அவர்களை கூப்பிட்டீங்க தெரியுங்களா? சிவசங்கர் அவர்கள்கிட்ட சொல்லுங்க, புரியுதுங்களா? என்னன்னு சொல்லணும் அப்படின்னா, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நொட்டிட்டு வந்து எங்கள் அப்பாவுடைய சிலையை வந்து பார்த்தீங்கன்னா திறங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா உண்மையாகவே மாவீரனுடைய வாரிசு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் பெருமையோடு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? திமுக வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று கொடுக்குதோ இல்லை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதோ வாட்டவர் என்னவோ பண்ணுதோ, நாம் அதை கேள்வி கேட்க விரும்பலை. ஆனால் அவர்களுக்கு முட்டு கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாமக செய்யறது பார்த்தீங்கன்னா தப்புன்னு வந்து சமூகத்தோடைய மத்தியில் வந்து வன்னியர்களை திசை திருப்புற ஒரு வேலையில ஈடுபடுறீங்க தெரியுமா? ஒரு மாவீரனுடைய மகனாக இருந்துக்கிட்டு இந்த வேலையை செய்யறத இனிமேல் நிறுத்திக்கணும் அப்படின்னு அன்போடு சொல்லிக்க விரும்புகிறோம். புரியுதுங்களா? அதையெல்லாம் தாண்டி தம்பி அவர்கள் சொல்றீங்க பதிமூணுலேருந்து பதினாலு சதவீதம் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு தரப்படணும் அப்படின்னு. யார் தருவாங்க? யார் தருவாங்க சொல்லுங்களேன்? யார் தரணும்? யார் அதற்கான முயற்சிகள் எடுக்கணும்? தமிழகத்துக்குள்ள இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து முதல்வராக இருக்கிறாங்க, எந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியாக இருக்குது, அந்த ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வச்சு நீங்கள் வந்து சிலையை திறக்கிறீங்கல்ல, அவங்க தானே வந்து பார்த்தீங்கன்னா நொட்டணும் நீங்கள் சொல்றது எல்லாமே. அப்போ அவங்கள நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தம் கொடுக்காம நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா பாமக செய்யறது மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பு அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா சமூகம் வழிநடத்துறதுக்கான முயற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கீங்க.
ஏன் நான் கேட்குறேன், இந்த வன்னியர் சமூகத்துக்குள்ள இருக்கிறவங்க பூரா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசாக தூக்கி வச்சு கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மாவீரன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்குமே நாங்கள்லாம் மதிக்கிறதுக்கும் கொண்டாடுறதுக்கும் காரணம் என்னன்னா, தப்பு எவன் பண்ணாலும் தப்புன்னு சொன்னார் அவர். உங்களை போல கிடையாது தம்பி கனல் அவர்களே, உங்களை போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்பா கிடையாது. புரியுதுங்களா? உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. மலைக்கும் மடுவுக்கான வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசம் தான் உங்களுக்கும் அவருக்கும். புரியுதுங்களா? அதை முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்திலிருந்து நீங்கள் கலையை முற்படுங்க. புரியுதுங்களா? கலையை முற்பட்டுட்டு அதுக்கப்புறம் சமூகத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனையெல்லாம் நீங்கள் பேசுங்க. புரியுதுங்களா? உங்கள் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மாவீரனுடைய விசுவாசிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், இல்லை லட்சம் பேர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு போட்டுமே, அது பற்றிய கவலை கிடையாது. அந்த லட்சம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இடஒதுக்கீடு கிடைக்கணும் அப்படின்னா இன்னைக்கு திமுக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உட்காந்து ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க தெரியுமா? அந்த திமுகவை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்துக்கு எதிராக நீங்கள் கட்டமைச்சா மட்டும்தான் அது நடக்கும். அதை முதல்ல வந்து புரிஞ்சுக்கிட்டு பாமகவை குறை சொல்கிறதோ இல்லை வந்து வன்னியர் சங்கத்தை குறை சொல்கிறதோ இல்லை மற்றவங்களை குறை சொல்கிறதையே வந்து பார்த்தீங்கன்னா தம்பி அவர்கள் வந்து முற்படணும் அப்படின்னு அன்போடு சொல்லி விரும்புகிறேன். இடஒதுக்கீடை பற்றி உங்களுக்கு புரிதல் கிடையாது. இடஒதுக்கீடு ஏன்ற புரிதலும் கிடையாது. இடஒதுக்கீடை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் ஏன் நிராகரிக்கப்பட்டது அப்படின்ற புரிதலும் கிடையாது. நேரடியாக போயிட வேண்டியது. வன்னியர்களுக்கு பதிமூணு பதினாலு சதவீதம் தான் தேவை. யார் கொடுப்பா? நீங்கள் கொடுப்பீங்களா? சிவசங்கர் கொடுப்பாரா? இல்லை திமுக ஸ்டாலின் கொடுப்பாரா? நான் கேட்குறேன், யார் கொடுப்பாங்க? யார் கொடுக்கணும்? யார் கொடுப்பாங்க? ஆ? ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் முடிச்சு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்து நிற்பீங்க? எல்லாம் பாமக தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை வந்து தப்பாக வந்து வழி நடத்துது. ஆ? வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை நிராகரிச்சுட்டு மூணு வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா நொட்டம் சொல்லிக்கிட்டு இருக்கிற திமுக வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்து வச்சுக்கிட்டு வன்னியர் சமூகத்துக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா இவர்களெல்லாம் நல்லவர்கள் வல்லவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேவலமான விஷயம். அந்த விஷயத்தை தம்பி அவர்கள் வந்து குறைச்சிக்கணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்க விரும்புகிறோம். தம்பி அவர்களே, உங்களுக்கு வயசு இருக்குது, அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இங்கே இருக்கிற வன்னியர்களை பூரா முட்டாள்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நம்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பூம்பும் ஆடு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டிடுவாங்க அப்படின்னு தப்பான கணக்கு போட்டுறாதீங்க. மாவீரன் அவர்களுடைய மகனை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் எங்கேயோ வச்சிருக்கிறோம். ஆனால் உங்களுடைய செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துடைய மத்தியிலிருந்து உங்களை இன்னும் இன்னும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கும். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சிக்கல அப்படின்னா வருங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துடைய மத்தியில் நீங்கள் எவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனங்களை சந்திக்க நேரிடும். அதை மறந்துடாதீங்க.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.